தொடர்ந்து நம்மிடையே இணைப்பில் இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பிரியன். வணக்கம் பிரியன், இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ளதால் பல கட்சிகள் அதிமுக கூட்டணியில் சேரும் எனவும் பாஜக கூட்டணி என்பது அரசு அல்ல கூட்டணி ஆட்சிதான் எனவும் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளிக்கிறார். அது பற்றிய மேலும் விவரம் என்ன?
இல்லை, அதாவது வந்து அதிமுக பாஜக அந்த கூட்டணி ஃபார்மேஷன் ஃபார்மலா அனௌன்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு வந்து அடிபட்டது. அதாவது வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு. தமிழ்நாட்டில் வந்து கூட்டணிக்கு வந்து தலைமை வகிப்பது அஇஅதிமுக. அந்த அஇஅதிமுக வந்து கூட்டணி ஆட்சிக்கு இன்னும் வந்து அவங்க அதிகாரத்தை பங்கு போட்டுக் கொள்வதற்கு இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை. அன்னைக்கு கூட அமித்ஷா பிரஸ் கான்பரன்ஸ்ல வந்து எடப்பாடி அவர்கள் மௌனமாக அதை கடந்து போனாரே தவிர அவர் எந்த கேள்விக்கும் எதுக்கும் பதில் சொல்லலை. அதற்கு காரணம் இந்த கூட்டணி ஆட்சி போன்ற விஷயங்கள் கேட்கப்படும், அதற்கு வந்து கமிட் பண்ண வேண்டிய அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுவார் என்று அவர் வாயே திறக்காம எல்லா கேள்விகளுக்கும் அமித்ஷா பதில் சொல்வார்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஆனால் இன்றைக்கு அந்த பேச்சுவார்த்தை அமித்ஷா வந்து பிரஸ் கான்பரன்ஸ் கொடுத்துட்டு போன பிறகு கூட்டணி ஆட்சி பற்றிய ஒரு பேச்சுக்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பரவலாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அதிமுக வட்டாரத்திலேயே வந்து பாஜகவோட கூட்டணி ஆட்சியா இல்லை என்டிஏ கூட்டணி ஆட்சியா, அது எப்படி நம்ம அதிமுக தனியாக தான் ஆட்சி அமைக்கணுன்ற ஒரு குரல் அங்கே இருக்கு. ஏற்கனவே பாஜகவுடைய கூட்டணி பிடிக்காமல் ஆங்காங்கே வந்து ஒரு முரண்பட்ட குரல்கள் வந்து அதிமுக எழுந்து கொண்டிருக்கிற இந்த சூழல்ல கூட்டணி ஆட்சி என்கிற விஷயம் வந்து மீண்டும் வந்து வலுப்பட்டால், அந்த பேச்சு வலுப்பட்டால் அஇஅதிமுக பாஜகவோட கூட்டணி வேண்டாம் என்கிற குரல் மேலும் வலுப்படும். ஸோ இதை வந்து இதை கட்டுப்படுத்த வேண்டிய நிலையில வந்து எடப்பாடி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் வந்து ஓட்டு கேட்டீங்கன்னா அந்த கூட்டணி ஆட்சிக்கு ஓட்டு போடுகிற அந்த மனப்பான்மை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்திருக்கான்றது இன்னும் ஒரு கேள்விக்குறியாதான் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து எடப்பாடிக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நாங்கள் கூட்டணி தான், பாஜகவுடையோ இல்லை வேறு பல கட்சிகள் வந்தாலும் எல்லாரோடையும் நாங்கள் கூட்டணி தான் இருப்போமே தவிர கூட்டணி ஆட்சி இருக்க மாட்டோம்னு தெளிவாக சொல்றாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட உங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தின போது இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு முன்னாடி வெற்றி கழகம் வச்ச ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் ஆட்சியில் பங்கு, எங்களுக்கு பாதி இடங்கள் ஆட்சியில் பங்குன்னாங்க. அதனால தான் வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முறிந்து போய் அதிமுக பாஜகவோடு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டது. அது அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ அதனால இந்த கூட்டணி ஆட்சி என்கிற விஷயம் தமிழ்நாட்டில் ஈடுபடாது என்கிற விஷயத்தை அதிமுக நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறது. ரெண்டாவது, இங்கே திமுக அதிமுக என்கிற அரசியல் தான் போய்கொண்டிருக்கிறதே தவிர இன்னும் திமுக எதிர்க்க கூட்டணி அப்படின்ற விஷயங்கள் இங்கே இன்னும் வரல. அதுவும் பாஜகவோட கூட்டணி ஆட்சி என்பது நிச்சயமாக வந்து அதிமுகவுக்கு ஓட்டு வாங்கி தருமா இல்லையா என்பதில் ஒரு முக்கியமான கூட்டணி ஆட்சி என்ற விஷயம். கூட்டணியோடு போட்டி போட்டால் ஓட்டுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணி ஆட்சி என்கிருந்து வரும்போது அது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால எடப்பாடிக்கு வந்து இதெல்லாம் இதை எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது கூட்டணி ஆட்சி இல்லை, கூட்டணி தான் என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். இன்று அதை அவர் சொல்லியிருக்கிறார் என்பது என் கருத்து.
பிரியன், தமிழகத்தில் இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது மிகுந்த அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கூட்டணி எந்த அளவுக்கான வெற்றி வாகையை எதிர்பார்க்கக்கூடும்?
அதாவது வெறும் அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே வந்து திமுகவுக்கு வந்து ஒரு கடும் போட்டியை உருவாக்காது. இந்த ரெண்டு கட்சியோட இன்னும் வந்து பாமக, தேமுதிக, அப்புறம் வந்து ஓபிஎஸ், தினகரன், இப்போ புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி எல்லாருமே, டாக்டர் கிருஷ்ணசாமி எல்லாருமே சேர்ந்தா இது ஒரு வலுவான கூட்டணியாக திமுகவுக்கு ஒரு மாற்றாக, திமுகவுக்கு ஒரு கடும் போட்டியை உருவாக்கக்கூடிய அல்லது ஆன்டி இன்குபன்சி என்று சொல்கிற எதிர் மனப்பான்மை, திமுகவுக்கு எதிர் மனப்பான்மையை முற்றிலும் கவரக்கூடிய ஒரு கூட்டணியாக இது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த வகையில் அந்த முழு கூட்டணி, நான் சொல்ற மாதிரியான இந்த லைனை போட இருக்கிற கூட்டணி அமைஞ்சாதான் இந்த கூட்டணி திமுகவுக்கு வந்து கடும் போட்டியை உருவாக்குமே தவிர மற்றபடி வெறும் அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே வந்து திமுகவை வெற்றி கொள்வது சாத்தியமாகாது என்பது என் கருத்து.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பிரியன்.